அதாவது ஆதம் நபி காலத்துல இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் ஒரு கலீஃபா ஏற்படுத்த முடியல. அது அவ்வளோ சி- எத்தனை வருஷம் ஆயிடுச்சு அல்லாவுக்கு. அல்லாவுக்கு நினைச்சா குன் அப்படின்னு சொன்னா என்ன ஆயிரும்? அது ஆயிரும். ஆனா அப்படி இல்லை, மனிதனா ஏற்படுத்தி வரணும். அது அது வர்றதுக்கு என்ன ஆயிடுச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் ஆயிடுச்சு. அப்படி ஏற்படுத்தியதை அல்லாஹ் எவ்வளவு சீக்கிரத்துல அழிச்சான். அதை
முப்பது வருஷத்துக்கு
எவ்வளவு சீக்கிரத்துல அழிச்சான்? கட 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 கடன்னு முப்பது வருஷத்துல அதை அழிச்சிட்டான். இது இருந்தா இவங்க ஃபாலோ இப்படியே இருந்துருவாங்க. எப்படி இப்படியே தொழுகை நோன்பு ஜக்காத்துன்னு இப்படியே பண்ணிட்டு இப்படியே வந்துருவாங்க.
ஜாலியாக
இவங்களுக்கு இப்படி எக்ஸாம் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் டிஃபிகல்ட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன பண்ணான், முப்பது வருஷத்துல அதையும் அழிச்சிட்டான். குரான்ல எங்க படிச்சாலும் அரசியல் தான் நீங்க பண்ணணும்ன்றது தெரிய இருக்காது. ஆனா நீங்க அரசியல் தான் பண்ணணும். இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, அல்லாவுக்கு அதிகாரம் இல்லை உலகத்துல அப்படின்றாங்களா? நீங்க எல்லாருமே வாங்க, யூரோப் கண்ட்ரி எல்லாமே வாங்க, அமெரிக்கா வாங்க, எல்லாருமே வாங்க, ஜின் இனத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்க. சூரியனை மேற்கு இருந்து உதிக்க வைங்க. உதிக்க வச்சிட்டிங்கன்னா உங்க சொல் பேச்சு கேட்குறோம். நீங்க வட்டி எவ்வளவு வேணாலும் பெருக்குங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, விபச்சாரத்தை பெருக்கிக்கோங்க, ஆணானு கல்யாணம் பண்றது ஓகே சொல்லுங்க, எல்லாத்தையும் நாங்க கட்டுப்படுறோம். பண்ண முடியுமா? செய்ய முடியுமா? இவங்களால ஒரு வருஷத்துல ஒதாவது பண்ண முடியுமா?
முடியாது.
எதுவுமே பண்ண முடியாது. அப்ப எவ்வளவு பெரிய விளக்கத்தை இப்ராஹிம் நபி அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க.
நிறைய
அப்ப என்ன சொல்றாங்க? இங்க வாழ்றதுக்கு இங்க எல்லாத்துக்குமே அதிகாரம்னு ஒண்ணு இருந்தா அது யாருக்கு?
அல்லா
அல்லாவுக்கு தான் அது அப்படின்றத இப்ராஹிம் நபி அன்னைக்கே உதாரணம் காட்டி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? முஸ்லிம் சமுதாயம் அதிகாரம் யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறோம்? போலியான யூதன் கிட்ட போய் கொண்டு போய் என்ன பண்ணிருக்கிறோம்? கொடுத்துருக்குறோம். அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இப் தாவூத் நபிக்கு அல்லாஹ் எதை நீ ஃபாலோ பண்ணாத சொன்னான்.
ஆமாம்,
மனோ இச்சை நீ என்ன பண்ணிடாத, ஒரு காலமும் ஃபாலோ பண்ணிடாத.
ஃபாலோ பண்ண
மனோ இச்சை என்ன பண்ணும்? தன் குடும்பத்தை பாதுகாக்க சொல்லும், புள்ளைய பாதுகாக்க சொல்லும், புள்ள தப்பு செஞ்ச மறைக்க சொல்லும். இதெல்லாம் மனோ இச்சை. இது எல்லாம் நீ பண்ணாத. சட்டத்தை கொண்டு என்ன பண்ணு, இந்த வேதத்தை கொண்டு என்ன பண்ணு, உண்மை நிலைநாட்டுன்னு சொன்னான் இல்லையா? அப்போ தாவூது நபி என்ன பண்ணாங்க? வேதத்தை நிலைநாட்டினாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்திலும் வேதம் இருக்கு. கிறிஸ்தவன்ட்ட வேதம் இல்லையா?
இருக்கு இருக்கு
யூதன்ட்ட வேதம் இல்லையா? அதே மாதிரி இந்த தாவூத் அலிஸ்லாம் அந்த சமுதாயத்தை வேதம் இல்லையா?
இருக்கு.
முஸ்லீம் சமுதாயத்தை வேதம் இல்லையா? அது மூணு நாலு சமுதாயமும் வேதத்தை வச்சுக்கிட்டு வேதத்தை மறைக்குது, மனோ இச்சையை ஃபாலோ பண்ணுது. மனோ இச்சை தான் எல்லாத்தையும் சொல்லும். நாடை பிரிச்சுக்க சொல்லும், பாஸ்போர்ட்டை வச்சுக்க சொல்லும், ஏன் நாடு பெருசுன்னு சொல்ல வைக்கும், ஊ மக்கள் சார்ந்தவங்க ஏன் மக்கள் சின்னவங்க இப்படி சொல்ல வைக்கும், அதிகாரத்துல எங்களுக்கு தான் பங்கு இருக்குன்னு சொல்லும். எதுவுமே எல்லாமே எது சொல்லும்? மனோ இச்சை பேசு. இன்னைக்கு சமுதாயம் எதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு?
மனோ இச்சை தான்.
மனோ இச்சையை ஃபாலோ பண்ணுது. மனோ இச்சை ஃபாலோ பண்ணவன் யாரு?
ம்.
ஷைத்தான். அந்த அடிச்சோட போவாதீங்கன்னு அல்லாஹ் நமக்கு சொல்றானா இல்லையா?